ورحمة الله تعالى وبركاته.
வலைக்கும் ஸலாம்.
نحمده ونصلي على رسوله الكريم. நடுவர்களே, எதிரணி தலைவர் அவருக்கு சாதகமா பேசுவாருன்னு பார்த்தா குறிப்பெல்லாம் எங்களுக்கு சாதகமா எடுத்து கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லிட்டான், அல்லாஹு அல்லதி ஹலகக்கும் மின் துஅஃபின் சும்ம ஜஅல மின் பஅதி துஅஃபின் குவத்தன் அப்படின்னு நல்லா சொல்லிட்டான். அதாவது வாலிபத்தை ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது லைஃபாக பலகீனமாக இருக்கிறது, அதற்கு பிறகு வாலிபம் அடையும் பொழுது அது கூவத்தடைகிறது, சக்தி பெற்றதாக மாறுகிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். சரி, வாலிபர்கள் வீரியம் இருக்கிறது தான், ஆனால் அந்த வீரியத்தை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்ற அறிவு யாரிடத்தில் இருக்கிறது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விதமான விஷயங்களுக்கும் சஹாபாக்களை, வாலிப சஹாபாக்களை முற்படுத்தினார்களே, அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமயத்திலே வாலிபராக இருந்தார்களா, முதியவராக இருந்தார்களா? அப்பொழுது ஒரு ஆற்றலை எவ்வாறு அதை செயல்படுத்த வேண்டும்? நடுவர்களே, ஆற்றலை பொறுத்தவரை அது நிலையான ஒரு பொருள். அந்த ஆற்றலை தப்புக்கும் யூஸ் பண்ண முடியும், சரியான விஷயத்திற்கும் யூஸ் பண்ண முடியும். அந்த ஆற்றல் தவறான விஷயத்திற்கு யூஸ் பண்ணப்பட்டால், பயன்படுத்தப்பட்டால் எந்த அளவு மிகப்பெரிய விளைவை, பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த ஆற்றல் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது 2% அதற்கு முதிர்வு இருந்தாலே போதும். அந்த 98% வாலிபர்களை சீர்திருத்துவதற்கு, சொல்ல போனா அந்த வாலிபர்களை சீர்திருத்துவதற்கும் முதிர்தான் தேவைப்படுறாங்க. அப்போ அந்த ஆற்றலை சீர்திருத்துவதற்கு அங்க வாலிபர்கள் தான் தேவைப்படுறாங்க. அதே போல நடுவர்கள் சொன்னாங்க, ஆரம்பிக்கும் பொழுது ஜும்மா தொழில்கள்லாம் பார்த்தா பேசுறப்போ வந்து யாரும் வந்து சில பேர் உட்கார்ந்து இருக்காங்க, நிறைய பேர் வெளியே நின்று இருக்கிறாங்க அப்படின்ட்டு. நான் சும்மா தான் கேட்கிறேன், வெளியே நின்று இருக்கிறவங்க நிறைய பேர் முதியவர்களா வாலிபர்களா நடுவர்களே? அப்ப எல்லாரும் வாலிபர்கள் தான்.
இல்ல, வயசானவங்க உள்ள வந்து தூங்கிடுறாங்க, பிரச்சனை இல்லை.
எப்பொழுது பயன் உள்ள வந்து உட்கார்றாங்களே, அந்த பரக்கத்தோட கிடைக்குது, அந்த பரக்கத்தோட அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதை பார்க்கணும். அப்ப குகைவாசிகள் சொன்னாங்க, குகைவாசிகள்ட்டு அந்த சம்பவத்தை முழுசா படிச்சுட்டு பேசணும். அந்த மூணு நபர்களும் முதல்ல ஒரு வயதான முதியவரிடத்துல மஷூரா கேட்டாங்க, நாங்க என்ன பண்றது, இப்படி நிலைமை இப்படி மோசமா இருக்குது அப்படின்னு. அந்த முதியவர் கொடுத்த அந்த ஹிக்மத்தின் அடிப்படையிலே தான் அந்த மூணு நபர்களும் குகைக்கு போனார்கள். அந்த சம்பவம் குர்ஆனிலே பதிவு செய்யப்படுகிறது. அப்ப முதியவர் கொடுத்த அந்த ஆலோசனை என்பது எங்கே போய்விட்டது? அதை பேச மறந்து விட்டார்கள் பாருங்கள். தனக்கு சாதகமானவற்றை எடுத்துக்கொண்டு தனக்கு பாதகமானவற்றை அப்படி தூக்கி எறிந்து விட்டார்கள். இதுதான் இன்றைய காலத்து இளைஞர்களின் பழக்கமாக இருக்கிறது அவர்களே. அப்பொழுது எல்லா விஷயத்திற்கும் ஒரு முன்னுதாரணமாக இருப்பது முதியவர்களின் அந்த அனுபவம் தான் அவர்கள். அது
சரியான முதியோர்கள் உங்க அமையல நினைக்கிறேன் வழிகாட்டுறது அந்த மாதிரி.
வழிகாட்டுவதற்கான அமையவில்லை. அவர் போட்ட உஸ்தாத் மாதிரி வாலிபர்கள் தான் இருக்கிறாங்க, என்ன பண்ண முடியும்?
அதனாலதான் அப்படி
நபித்துவத்தின் வெளிப்பாடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படைக்கும் பொழுது நபியாக தான் படைக்கப்பட்டார்கள், அது உண்மைதான், நாம் ஒப்புக்கொள்கிறோம் அதையும். ஆனால் உலகத்திலே அவர்கள் வந்து 40 வயது வரை தன்னுடைய நபித்துவத்தை வெளிப்படுத்தவில்லையே, ஏன்?
தன்னுடைய வாலிபம் கடந்து வயோதிகத்தின் அவர் ஆரம்பத்திலே தான் வெளிப்படுத்தினார் நபித்துவத்தை. அதை மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும், அதை மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்று சொன்னால் வெறும் விஷயம் இருந்தால் மட்டும் பத்தாது, அதை சொல்வதற்கான ஒரு வயதும் தேவைப்படுகிறது. அதனால் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 வயதிலே தன்னுடைய நபிப்பட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். அதை மறந்துவிடக் கூடாது. அதே போல்தான் ஹுதைபியா உடன்படிக்கையிலே இஸ்லாமியர்களுக்கு பாதகமாகவே எல்லா உடன்படிக்கைகளும் போடப்படுகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை விடவும் வாலிபரான உமர் ரலியல்லாஹு தஆலா கொந்தளித்தார்கள். வாலிப வயசுல கொஞ்சம் ரத்தம் ஒதுக்கிதான் செய்யும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, ஏன் இவ்வாறு நாம் பொறுமை காக்க வேண்டும்? ஹக்கு நம்ம தான் இருக்குது, போராடுவோம், ஜெயிப்போம், இப்பயே சொல்லுங்க, நான் போய் சண்டை போடுறேன் அப்படின்னாங்க. அமைதியா இருங்க, ஒன்றும் பேசல. அந்த உடன்படிக்கை அதே போன்றே முடிந்து விட்டது. ஆனால் அந்த உடன்படிக்கை முடிந்த பிறகு மதினாவில் இருந்து எல்லா இடத்திற்கும் இஸ்லாம் பரவுவதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது என்று சொன்னால் ஹுதைபியா உடன்படிக்கை தான். அந்த வாலிப வயசுக்கு அது புரியல. ஆனா வயதிகமான அந்த சஹாபாக்களுக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா புரிந்திருக்கிறார்.
உதவி உடன்படிக்கப்போ உமர் நாயகத்துக்கு எத்தனை வயசுன்னு தெரியுமா உங்களுக்கு?
உமர் நாயகத்துக்கு அப்ப வந்து கிட்டத்தட்ட வாலிப வயசு முடிந்த அந்த தருணம் அது கிட்டத்தட்ட ஒரு 44 வயது அந்த சமயத்துல
அப்ப 44ங்கிறது இளைஞருங்கிறீங்க.
வாலிப வயது முடிந்த தருணம் அது.
சரி, ஜி.
அதாவது நம்ம நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இந்த காலத்துல நிறைய உலமாக்கள் நிறைய தலைப்புகள்ல பேசுறாங்க.
முதல்ல ஒரு எல்லை வர வரீங்க, எது இளைஞர் எது முதியர்னு சொல்லுங்க.
40 வயது ஒரு வாலிபருடைய எல்லை, அதற்கு பிறகு வயது எல்லை.
இப்பதான் 44 நீங்க, அப்ப
நாயகம் சொல்ல அதான் உமர் ரலியல்லாஹு தஆலா 40 அது முடிஞ்சு இன்னும் அந்த வாலிபத்தை அந்த வயோதிகருடைய அனுபவத்தை.
வயோதிகர் ஆயிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் சொல்லியிருக்காங்க.
ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபியை விடவும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வாலிபராக தான் இருந்தாங்க.
அதை விட எங்கு, அதனால அப்படி
அதனாலதான் நான் சொல்றேன், அதை புரிஞ்சுக்கணும். அதே போல இன்றைய காலங்களில் பேச உலமாக்கள் நிறைய தலைப்புகளில் பேசுகிறார்கள், நிறைய விஷயத்திற்காக வேண்டி மன்றங்களை கூட்டுகிறார்கள். எல்லா விஷயங்களிலும் பேசப்படக்கூடிய பொதுவான தலைப்பு என்ன தெரியுமா? வழிகெட்ட வாலிபர்களை எவ்வாறு சீர்திருத்துவது, சீரழியும் இளைஞர் சமுதாயத்தை எவ்வாறு சீர்திருத்துவது, இளைய சமுதாயத்தை எவ்வாறு காப்பாற்றுவது என்று பேசுகிறார்கள். எங்கேயாவது முதிய சமுதாயத்தை காப்பாற்றணும் அவங்க வழிகெட்டு போயிட்டாங்க பேசுறாங்களா?
வயோதிகர்களை காப்பாற்றுறது எப்படின்னு பேசுறாங்களா?
தேவையில்லை, பேசுறதுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா கரெக்டா தான் இருக்கிறாங்க. எவர் தன்னுடைய தன்னை சீர்திருத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் தான் சமுதாயத்தை சீர்திருத்திக் கொள்ள முடியும். வாலிப வயது என்பது தன்னை சீர்திருத்திக் கொள்ளும் வயது, சரிங்களா? தன்னை சீர்திருத்திக் கொண்ட பிறகுதான் சமுதாயத்தை சீர்திருத்த முடியும். அதனால தான் ஹாஜநாயகம் போன்ற பெரும் பெரும் அவுலியாக்கள் எல்லாம் வழிமார்கள் எல்லாம் தன்னை சீர்திருத்துவதற்காக வேண்டிய ஹவுஸ் நாயகம் மட்டும் கிட்டத்தட்ட 25 வருடம் கல்வத்தில் இருந்தாங்களா? கடலூர்ல 25 வயதிலே கல்வத்தில் இருந்து 50 வயதிலே தான் அல்லாஹ் தாலாவின் உத்தரவினை கொண்டு சமுதாயத்திற்கு சேவை செய்ய போனார்கள். அப்ப ஹவுஸ் நாயகம் தப்பா? அப்ப முதல்ல நாம நம்ம சீர்திருத்துக்கணும், அதற்கு பிறகுதான் அடுத்தவர்களை சீர்திருத்துவதற்கு நாம் முனைய வேண்டும். அதனால தான் அபூ ஹுரைரா தஆலா தன்னுடைய மரண தருவாயிலே சொன்னார்கள், அல்லாஹும்ம லா துத்ரிக்னி இமாரத சுபியான், அல்லாஹும்ம லா துத்ரிக்னி இமாரத சுபியான் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அடிக்கடி துஆ செய்து கொண்டே இருந்தார் தன் மரணம் வரும் வரையும். ஏன் தெரியுமா? ஏனென்றால் இளைய சமுதாயம் எவ்வாறு இந்த ஆட்சியை கொண்டு வரும் என்று தெரியவில்லை என்று சொல்லி அவ்வாறு செய்தார்கள். அதுவரை முஆவியா ரலியல்லாஹு தஆலா ஆட்சி நடந்தது. அவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணிக்கிறார்கள். அடுத்த நாள் முஆவியா ரலியல்லாஹு மரணிக்கிறார்கள், யஸீத் ஆட்சிக்கு வர்றாரு. அப்பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவருக்கு தெரிந்ததை விட அவருக்கு தெரிந்து விட்டது. அதே போன்று நீங்க வந்து வயோதிகர்கள் பகச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எந்த விதமான ஒரு வெற்றியும் உங்களுக்கு ஏற்படாது. அதனாலதான் வந்து மஹமூது கஸ்னவி அவர்கள் இந்தியாவிற்கு வந்து போர் எடுத்தார்கள். கிட்டத்தட்ட 17, அவர் ஒரு இளைஞர் தான் நடுவர்களே, மஹமூது கஸ்னவி ஒரு இளைஞர். இங்க புரியுற மாதிரி சொல்லணும்னா கஜினி முகமதுன்னு சொல்லுவாங்க. மஹமூது கஸ்னவி அப்படிங்கிற ஒரு இளைஞர் இந்தியாவிற்கு 17 முறை போர் தொடுத்தார்கள். எல்லா போரும் தோல்வி. என்ன பண்றதுன்னு தெரியல. அபுல் ஹசன் ஃபிர்கானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே போய் சென்றார்கள். அவர்களிடத்திலே துஆவை வாங்கி கொண்டு அவர்கள் வைத்திருந்த போர்வையை பரக்கத்திற்காக வாங்கி கொண்டு வந்தார்கள். 18வது முறை இந்தியாவை போர் தொடுக்கிறார்கள், வெற்றி பெறுகிறது இந்தியா என்றால் அது யாருடைய துஆவின் காரணமாக வெற்றி பெறுகிறது? அபுல் ஹசன் ஃபிர்கானி என்ற ஒரு முதியவர் துஆவின் காரணமாக வெற்றி பெறுகிறது. அதே போல்தான் எவ்வாறு ஒரு முதியவரின் காரணமாக இந்தியா வெற்றி பெற்றதோ, இந்த இஸ்லாமிய அரசாட்சி ஒரு முஸ்லீமுடைய ஒரு வயோதிகரின் துஆவின் காரணமாகத்தான் இந்த இந்திய அரசாட்சியும் கவிழ்ந்தது. அது என்ன தெரியுமா? ஷாஜஹான் அவர்கள் பட்டு ஆடை உடுத்தினார்கள். அது ஒரு மிகப்பெரிய சம்பவம். அது சுருக்கமா சொல்றதா இருந்தா, ஷாஜஹான் ஒரு வயோதிகரான ஒரு இறைநேசரை எதிர்த்தார்கள். அதற்காக வேண்டிய அந்த வயோதிகரான அந்த ஒரு நபர் துஆ செய்தார்கள் முல்லாஜி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதன் காரணமாக இந்த இந்திய அரசாங்கம், இந்த அரசாட்சி, இஸ்லாமிய அரசாட்சி இந்தியாவிலிருந்து வேறொரு விழுங்கப்பட்டது என்று சொன்னால், நீங்கள் வயோதிகர்களை எதிர்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்களும் அதே போன்ற தடயம் இல்லாமல் அழிந்து விடுவீர்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல்தான் எல்லா விதமான விஷயங்களுக்கும் நடுவர்களே முதியவர்கள் என்பது மிக முக்கியமான சமயமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒருவன் வாலிபத்தில் எந்த அளவு வந்து தவறு வேணா செய்யலாம். வாலிபம் என்பது ஒரு கட்டுக்கடங்காத ஒரு நிலைமை. அவர் எந்த விஷயம் தவறு வேணாலும் அந்த செய்யலாம். ஆனா அந்த தவறை உணர்ந்து கொள்ளக்கூடிய பருவம் என்பது வயோதிகத்தின் பருவம் தான். எத்தனையோ வாலிபர்கள் கட்டுக்கடங்காமல் தவறுகளை செய்ததும் கூட தன் முதிய வயதிலே அதற்காக வேண்டி பாவ மன்னிப்பை கேட்டு பெரும் பெரும் வலிமார்களான சம்பவம் எல்லாம் இங்கு இருக்கிறது. எனவே முதிய வயது என்பதுதான் ஒரு சமுதாயத்தை திருத்துவதற்கான சரியான வயது என்பதை கூறி நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.